ஹரி ஓம். ராதே கிருஷ்ணா. அறிந்து கொள்வோம் பகவான் நாமங்களை, தெரிந்து கொள்வோம் அதன் பெருமைகளை. பகுதி முப்பத்தி ஒன்பது. இந்த பகுதியில் நாற்பத்தி ஆறாவது திருநாமம் பார்க்க போகிறோம். இது விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் ஆறாவது ஸ்லோகத்தில் வருகிறது. ஸ்லோகம் ஆறு. அப்ரமேயோ ஹிருஷிகேஷோ பத்மநாபோ மரப்பிரபுः விஸ்வகர்மா மனுஸ்த்வஷ்டா ஸ்தவிஷ்டஸ்தவிரோ த்ருவக. நாற்பத்தி ஆறாவது திருநாமம். ஓம் அப்ரமேயாய நமக. அறிவுக்கு அப்பாற்பட்டவர், அதாவது தர்க்க ரீதியான வழிமுறைகள் மூலம் வரையறுக்கவோ விளக்கவோ அளவிடவோ முடியாத ஒருவர். பட் அனுபவிக்க மட்டுமே முடியும். இதை பற்றி மைசூர் மகாராஜாவின் வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்திலிருந்து பார்க்கலாம். இந்த கலியுகத்திலும் கண்ணனின் லீலைகள் தொடர்கின்றன என்பதை இதிலிருந்தே நாம் தெரிந்து கொள்ளலாம். ஒரு சமயம் மைசூர் மகாராஜா கோலார் தங்க சுரங்கத்தை பார்வையிட சென்றார். அங்கே தன் வலக்கையில் வெண்ணெயை ஏந்தி கொண்டு இடக்கையால் வெண்ணெய் பானையை அணைத்தபடி இருந்த நவநீத கிருஷ்ணனின் விக்கிரகம் கோலாரில் ஒரு சிற்பியிடம் இருப்பதை கண்டார் மகாராஜா. அந்த நவநீத கிருஷ்ணனின் விக்கிரகம் மன்னரின் உள்ளத்தை மிகவும் கொள்ளை கொண்டது. ஆகவே அந்த சிற்பிக்கு நிறைய பொற்காசுகளை கொடுத்து நவநீத கிருஷ்ணனின் விக்கிரகத்தை வாங்கினார் மன்னர். தங்க சுரங்கங்களை பார்வையிட்ட பின் மைசூருக்கு செல்லும் வழியில் மல்லூர் என்னும் ஊரில் ஒரு இரவு தங்கினார். அங்கே மன்னரை சந்திக்க வந்த அவ்வூர் மக்களின் உள்ளங்களையும் மன்னருடன் இருந்த நவநீத கிருஷ்ணன் கவர்ந்து விட்டான். அந்த கண்ணனை தங்கள் ஊரிலேயே பிரதிஷ்டை செய்தால் நன்றாக இருக்குமே என்று அவர்கள் நினைத்தார்கள். ஆனால் தன் அரண்மனைக்கு கண்ணனை கொண்டு செல்ல நினைக்கும் மன்னரிடம் இதை யார் சொல்வது, எவ்வாறு சொல்வது என்று பயந்தார்கள். அப்போது அந்த ஊரில் இருந்த ஒரு பண்டிதர் ஊர் மக்களிடம், இந்த கண்ணனை நம்பாதீர்கள், இவன் தன்னை நம்புவர்களையெல்லாம் ஏமாற்றி விடுவான். கோபிகைகளின் உள்ளத்தில் காதலை உண்டாக்கிய அவன் அவர்களை விட்டுவிட்டு ஆயர்பாடியிலிருந்து மதுராவுக்கு சென்று விட்டான். அதற்கு பின் கோபிகைகளை எட்டி கூட பார்க்கவில்லை. அதுபோல விவசாயிகளான நம் உள்ளத்தை கவர்ந்துவிட்டு நம்மோடு இல்லாமல் மன்னருடன் அரண்மனைக்கு சென்று விடுவான். ஆகவே இவனை நம்பாதீர்கள் என்று சொன்னார். இது இப்படியாக இருக்க மறுநாள் மாலை மன்னர் மைசூருக்கு புறப்பட்டார். அப்போது ஒரு சந்தன பெட்டிக்குள் நவநீத கிருஷ்ணனை வைத்து பாதுகாப்பாக எடுத்து செல்ல நினைத்தார். அதனால் சந்தன பெட்டியை தயார் செய்து அதனுள் நவநீத கிருஷ்ணனையும் வைத்தாகிவிட்டது. ஆனால் இங்கேதான் ஒரு ட்விஸ்ட். என்ன ஆனது? அந்த சந்தன பெட்டியை யாராலும் தூக்க முடியவில்லை. அத்தனை காவலாளிகள் இருந்தார்கள். அனைவரும் சேர்ந்து தூக்கினார்கள், முடியவில்லை. பின்னர் அவர்களோடு மகாராஜாவும் சேர்ந்து தூக்கி பார்த்தார். ஆனாலும் அதை நகர்த்தக்கூட முடியவில்லை. அப்போது வானிலிருந்து ஒரு அசரீரி கேட்டது. அந்த அசரீரி என்ன சொன்னது? என் மேல் மிகுந்த அன்பு வைத்திருக்கும் இவ்வூர் மக்களுக்கு அருள் புரிவதற்காக நான் இங்கேயே தங்குவதென்று முடிவு செய்துவிட்டேன் என்றது அசரீரி. இதை கேட்ட மகாராஜாவிற்கு மிகவும் வருத்தமாகியது, ஏமாற்றமானது. அப்படியானால் உன் அருள் எனக்கு கிடைக்காதா? என் அரண்மனைக்கு நீ வரமாட்டாயா என்று அழுது புலம்பினார் மகாராஜா. அப்போது அங்கே ஒரு பிச்சைக்காரர் வந்தார். அவர் சொன்னார், மன்னா, கண்ணனுக்கு முன் நீங்களும் ஒரு பிச்சைக்காரர்தான். அவனது லீலைகளை சாதாரண மனிதர்களால் புரிந்து கொள்ளவே முடியாது. மனிதர்கள் மட்டுமல்ல, அந்த பிரம்மா இந்திரன் முதலிய தேவர்களின் புத்திக்கும் அப்பாற்பட்டவை அவனுடைய செயல்பாடுகள். இப்படி தேவர்களின் புரிதலுக்கு கூட எட்டாத மேன்மைகளை உடையதால் தான் கண்ணன் அப்ரமேய என்று அழைக்கப்படுகிறான். இந்த ஊரில் ஒரு பெருமாள் கோயில் உள்ளது. அந்த பெருமாளுக்கும் அப்ரமேயன் என்று பெயர் என்று சொன்னார் அந்த பிச்சைக்காரர். அந்த பிச்சைக்காரர் முதல் நாள் ஒரு பண்டிதர் சொன்னாரே, அவரையும் பார்த்து, கண்ணன் தன்னை நம்பியவர்களை ஏமாற்றுவான் என்று சொன்னீரே, அந்த கண்ணன் பண்டிதரான உங்களின் புரிதலுக்கும் அப்பாற்பட்டவன் என்பதை புரிந்து கொண்டீர்களா? அந்த கண்ணன் தன்னை நம்பியவர்களை ஒருபோதும் கைவிடாதவன் என்பதை உணர்த்தவே அரண்மனையே வேண்டாம் என்று உங்களுடன் தங்கியிருக்க முடிவு எடுத்து விட்டான் பாருங்கள் என்றார். இதையெல்லாம் சொல்லிவிட்டு அந்த பிச்சைக்காரர் மறைந்து விட்டார். அதன் பின் அந்த நவநீத கிருஷ்ணனை மல்லூரில் உள்ள அப்ரமேய பெருமாள் கோவிலில் பிரதிஷ்டை செய்தார்கள். இவ்வாறு பிரம்மாதி தேவர்களின் புரிதலுக்கும் அப்பாற்பட்டவனாக விளங்கும் எம்பெருமான் அப்ரமேய என்று அழைக்கப்படுகிறான். விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் ஆறாவது திருநாமமாக.
இந்த நாமத்தை தினமும் ஜபிப்பவர்களுக்கு அழகான குழந்தை பிறக்கும். இது நாற்பத்தி ஆறாவது திருநாமம். அடுத்து நாற்பத்தி ஏழாவது திருநாமம் ஓம் ஹிருஷிகேஷாய நமக. இதை அடுத்த பகுதியில் பார்க்கலாம். ஹரி ஓம்.